எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube channel சார்பாக அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தியாகபாலா. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஜோதிட சம்பந்தமாக தான் நிறையா பதிவுகள் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் குறிப்பாக ஒரு முக்கியமாக பேசணும் அப்படின்னு சொன்னால் ஏழரை சனி. ஏழரை சனியை பற்றி நம்ம முக்கியமாக பேசியே ஆகணும். ஜோதிடத்தில் எல்லா மக்களும் ரொம்ப யோசிக்கக்கூடியது அல்லது ரொம்ப பயப்படக்கூடியது வந்து ஏழரை சனி. ஒரு ஜாதகத்தை நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறோம். அந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் பார்க்கும்போது அந்த ஜாதகர் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் ஏழரை சனி ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம அதோட முடிஞ்சுச்சு. வீட்டுக்கு வந்து வேறு எந்த சிந்தனையுமே இருக்காது. நம்ம வீட்லேயும் வந்து அதை பரிமாறிக்குவோம். வீட்டில் உள்ளவங்களும் சோகமாயிடுவாங்க. காரணம், ஏழரை சனியுடைய தாக்கம் கடுமையாக இருக்கும், கெடுபலனை கொடுக்குங்கிற ஒரு எதர்ச்சியான ஒரு சிந்தனை. ஆனால் இது உண்மையா அப்படின்னு சொன்னால் இல்லை. இது ஏழரை சனி எல்லாருக்குமே வந்து கெடுபலனை கொடுக்குமா அப்படின்னா கிடையாது. ஜ தசாபுத்திகள் ரொம்ப நல்லா இருந்தால் கெடுபலனை கொடுக்காது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் உண்மை தான். ஆனால் உண்மையாகவே ஏழரை சனி எது மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், ஜாதகத்தில் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கணும். ஜோதிடத்தில் ஜாதகத்தை பார்க்கும்போது ரெண்டு விதமாக பலனை பிரிக்கணும். ஒன்று வந்து ஜாதகத்தில் வந்து வரக்கூடிய தசாபுத்திகள், நம்ம பிறக்கும்போது ஜென்ம ஜாதகத்தில் வீற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் எங்கே இருக்கோ அதன் அடிப்படையில் வரக்கூடிய தசாபுத்திகள் வந்து நமக்கு போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ அதற்கேற்ற பலனை கொடுக்கறதுக்காக வரும். அது போன ஜென்ம கர்ம பலன். இந்த ஜென்மத்தில் நம்ம செய்கிறோம்ல, அதில் இந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பலன்களை கொடுக்கறதுக்காக வர்றது தான் ஏழரை சனி. இப்போ இந்த ஏழரை சனி வந்து இந்த ஜென்மத்தில் எப்படி அப்படின்னு சொன்னால் முப்பது வருடம், அதாவது ஒரு ஒரு சனி சனீஸ்வரன் வந்து ஒரு சுற்று வருவதற்கு முப்பது வருடம் ஆகும். இப்போ நான் உதாரணத்துக்கு மேசராசின்னு வச்சுக்குவோம். மேசராசியில் ஒரு இடத்துல இருந்து அவர் வந்து போக ஆரம்பிக்கிறார், நகர ஆரம்பிக்கிறார்னா திருப்பி அந்த இடத்துக்கு வர்றதுக்கு சரியாக முப்பது வருடங்கள் ஆகும். இரண்டரை வருடம் ஒரு ராசி ராசியில் வீற்றிருப்பார். இப்போ இந்த சனி பகவான் வந்து மேசராசி, உதாரணத்துக்கு மேசராசின்னு வச்சுக்கிட்டோம்னா மேசராசிக்கும் முன்பு உள்ள ராசியாகிய மீனராசி, மீனராசிக்கு வரும் பொழுது ஏழரை சனி ஆரம்பமாகுது. இதை விரயச்சனின்னு சொல்லுவாங்க. ரெண்டரை வருஷம் மீனராசியில் இருக்கும்போது ரெண்டரை வருஷம் விரயச்சனி. அடுத்து மேசராசிக்கு வரும்பொழுது ஜென்மசனி. இந்த மேசராசியில் இரண்டரை வருடம் வீற்றிருக்கும் பொழுது ஜென்மசனின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து ரிஷபராசி, ரிஷபராசிக்கு வரும்பொழுது இரண்டரை வருடம் வந்து பாதச்சனின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஏழரை ஏழரை வருட சனி மூணாக பிரித்து சொல்லுவாங்க, மூணு மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ இதை நம்ம எப்படி கணக்கில் எடுத்துக்கணும்னா, ஏழரை சனி நமக்கு நல்ல பலனை கொடுக்குமா தீய பலனை கொடுக்குமா அப்படிங்கிறது நம்ம ஜோதிடரை கேட்குறத விட நம்மளே நம்மளை கேட்டுக்கணும். காரணம் என்னென்னா, ஜோதிடரை ஜோதிடத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட, ஜோதிடர் இதை பற்றி தெரிஞ்சு கொள்வதை விட நமக்கு தான் இதை பற்றிய புலமை அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம கடந்த இருபத்தி இரண்டரை வருடம் இந்த ஏழரை சனி ஆரம்பமாகுது அப்படிங்கும்போது, அதாவது வந்து ஒரு ஒரு நபருக்கு வந்து ஏழரை சனி இல்லாத வருடங்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு ஜாதகத்துக்கு ஒரு ராசிக்கு வந்து இருபத்தி இரண்டரை வருடங்கள். பாக்கி ஏழரை வருஷம் வந்து அந்த சனி சுற்றி வர முப்பது வருஷம். முப்பது வருஷத்தில் வந்து ஏழரை வருஷம் ஏழரை சனியாக நமக்கு இருந்துருது நம்ம ராசிக்கு. அந்த எந்த ஒரு ராசிக்கும் இருபத்தி இரண்டரை வருடம் அது ஏழரை சனியாக இருக்காது. வேறு சொல்லுவாங்க அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அந்த பலனை நம்ம பார்க்க வேண்டாம். இப்போ இந்த ஏழரை சனி இருபத்தி ரெண்டரை வருஷம் இருக்குல்ல, அந்த இருபத்தி ரெண்டரை வருஷமும் நம்ம செய்கிறோம்ல கர்மா, நம்ம செயல் ச செயல் அதாவது கர்மான்னு சொன்னால் செயல் தான். அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இந்த இருபத்தி இரண்டரை வருடமும் நம்ம நல்ல செயலை செஞ்சுருந்தோம். நமக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கணக்கு எடுத்துக்கணும். இருபத்தி இரண்டரை வருடங்கள் முன்பு நமக்கு ஏழரை சனி இருந்திருக்கும், இல்லாமல் கூட சின்ன வயசாக இருந்தால் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கும் முன்பு இருபத்தி இரண்டரை வருடங்கள் நாம் என்ன மாதிரியான கர்மாவை செய்தோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நம்ம இந்த அதாவது ஒரு வியாபாரியாக இருக்கார், அந்த வியாபாரி வந்து இந்த முன்னாடி இந்த இருபத்தி ரெண்டு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இருபத்தி ரெண்டு வருஷ காலத்தில் தன்னுடைய வியாபாரத்தில் நிறையா தில்லுமுள்ளெல்லாம் பண்ணியிருக்காரு, நிறையா வந்து கலப்படம் பண்ணியிருக்காரு, இல்லை வியாபாரத்தில் ஏமாற்றியிருக்காரு அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த காலகட்டங்களில் அவர் வந்து இந்த கலப்படம் பண்ணதுக்கான தண்டனை அணிவிப்பார். இவர் ஒன்றுமே பண்ணாமல் இருப்பார் இப்போ, ஆனால் ஏதோ ஒரு வீண் பலியாவது வந்து அவருக்கு தண்டனை கிடச்சிரும். அல்லது வந்து அந்த ஏமாற்ற ஏமாற்றிருக்கார் அடுத்தவங்களன்னா அதுக்கு இவரும் ஏமாறுவார் இந்த காலகட்டத்தில், ஏமா அதாவது இந்த சனி ஏழரை சனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில். அதே மாதிரி ஒரு அரசியல்வாதியாக இருக்காருன்னு சொன்னால் அவர் வந்து இந்த கடந்த இருபத்தி ரெண்டரை வருஷத்தில் அவர் ஏதாவது அரசியல் தன்னுடைய முன்னேற்றத்துக்காக அடுத்தவங்களை கவுத்து விட்ருக்காரு, இல்லை ஒரு ஏதாவது ஒரு பெரிய அடிதடியில் இப்போ இறங்கியிருக்காரு, இல்லை ஏதாவது யாருக்குமே தெரியாமல் யாராவது ஒரு கொலையில் யாரையோ கொலை கொலைக்கு காரணமாக இருந்திருக்காரு, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்து அது மாதிரியான பாவங்கள்லாம் அவர் செஞ்சுருக்காருன்னு சொன்னால் இப்போ ஏதாவது ஒரு கொலையை பண்ணிவிட்டு அவர் தப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்கள் அந்த ஏ இந்த ஏழரை சனி வர்ற காலகட்டங்களில் செய்யாத ஒரு தப்புக்காக இவர் ஏதாவது ஒரு கொலை கேஸில் போயிடுவார் உள்ள. காரணம் வந்து அந்த ஏழரை சனி அந்த பலனை கொடுத்துரும். இது மாதிரி இந்த அதே மாதிரி வந்து ஒரு பிராமணராக இருக்கார், அவர் அர்ச்சகராக இருக்கார், அவர் எந்த தப்புமே செய்யாமல் இருப்பார் அத் அந்த சமயத்தில். ஆனால் ஏழரை சனி அந்த கடந்த இருபத்தி ரெண்டரை வருஷம் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது முன்னாடி அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், இறைவன் பேரால் வந்து ஏதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கலாம், இது மாதிரியெல்லாம் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த காலகட்டங்களில் ஏழரை சனி வர்ற காலகட்டங்களில் நல்லா நேர்மையாக நடந்திருப்பார். ஆனால் வந்து இந்த காலகட்டத்தில் அவருக்கு வீண் பேர் கெட்ட பேர் வந்துடும். காரணம் என்னென்னா முன்னாடி செஞ்சதுக்கு. இதே மாதிரி வந்து இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ஏதாவது நம்ம புண்ணிய பலன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் நமக்கு வரும். ஏழரை சனி இருக்கும்போது மிக உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ வந்து ஜாதகத்தில் தசாபுத்திகள் ஒத்துழைப்பு கொடுக்கும். ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் ஜென்ம ஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா இருக்குது, அதனால தான் ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு நல்லது நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக உண்மையாக இருக்கும் அது பார்க்கும்போது. ஆனால் இயற்கையாக உள்ளார்ந்த விஷயம் என்னென்னா, நம்ம அந்த கடந்த இரண்டு இருபத்தி இரண்டரை வருடங்களில் இவங்க எந்த விதமான பாவ செயலும் அதிகம் செஞ்சுருக்க மாட்டாங்க.
நிறையா புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டுருக்கலாம். ஏழரை சனிக்கு காரகமாக உள்ள அந்த ஏழை எளிய மக்கள், ரொம்ப உழைப்பாளிகள், சாதாரண அடித்தட்டு மக்கள், அடிமை வேலை பார்க்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய உதவி அதே மாதிரியான வகையிலேருந்து வரும். இது மாதிரி வந்து ஏழரை சனியில் நல்லாகவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கர்மா முன்னாடி இருபத்தி ரெண்டு வருஷம் என்ன செஞ்சுருக்கோமோ அந்த கர்மா தான் இங்கே வரும். அதனால் ஏழரை சனி கிரகங்களுடைய தாக்கம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம மனசில் வச்சு செயல்படணும். நம்ம செயல்கள் நல்லா இருந்துச்சுன்னா இறைவன் கூட நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அது ஏன்னா இறைவன் ஒரு நீதிக்கு உட்பட்டு செயல்படுறார். அப்போ நம்ம கர்ம பலன் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம கர்மா நல்ல கர்மாவை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுதான் சொல்லுவாங்க தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லி. அவர் தர்மப்படி நம்ம வாழ்க்கை அமைஞ்சிருந்துச்சு, நம்ம செயல்முறையெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம தலை காக்கும், நமக்கு வந்து ஒரு கா அதாவது நம்ம சந்ததியே காக்கும் தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கர்மா நல்லா செஞ்சுட்டா இறைவன் உதவியே தேவையில்லைங்கிற மாதிரியெல்லாம் சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் நம்ம அந்தளவுக்கு அதிகப்படியாக போக வேண்டாம். ஆனால் வந்து இறைவனுடைய கருணை பரிபூரணமாக இருக்கும். இப்போ கர்மா நல்ல கர்மா இருந்துச்சுன்னா இறைவனை வழிபட்டு நம்ம வந்து இறைவன்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சா கூட உடனடியாக நடக்கும். தீய கர்மா இருந்துச்சுன்னா இறை வழிபாடு கூட தடை ஏற்படும், இறைவன்கிட்ட வேண்டது கூட நடக்காமல் போகும். அதனால் நம்மளுடைய கர்மாவை, நம்மளுடைய செயலை நல்ல முறை நல்ல முறையில் அமைத்துக் கொள்வோம் என்று அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தகவல் தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும் அடிக்கடி. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.